ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூலாம் பத்து மூணாம் பத்து நான்காம் திருமொழி. காலிப்பின்னே வரும் கண்ணனைக் கண்டு இடைக்கன்னியர் காமுறுதல். கண்ணன் ஆடுகளை மேய்த்து விட்டு திரும்பி வருகிறான். காலின்னா தான் அவனை பார்த்து இடைப்பெண்கள் காமுறுகிறார்கள். இதுதான் பேசிக் ஐடியா இந்த பாசுரங்களில். முதல் பாசுரம் எப்படி இருக்குது? தழைகளும் தொங்கலும் ததும்பி எங்கும் தண்ணுமை இயக்கம்மத்தளி தாழ்பீலி குழல்களும் கீதங்களும் ஆகியெங்கும் கோவிந்தன் வருகின்ற கூட்டங்கண்டு மழைகளோ வருகின்றது என்று சொல்லி மங்கைமார் சாலகவாசல் பற்றி நுழைவனர் நிற்பனர் ஆகியெங்கும் உள்ளம் விட்டு ஊன் மறந்து ஒழிந்தனரே. தழைகளும் தொங்கலும் ததும்பி எங்கும் தண்ணுமைய கம்மத்தளி தாழ்பீலி குழல்களும் கீதங்களும் ஆகியெங்கும் கோவிந்தன் வருகின்ற கூட்டங்கண்டு மழைகளோ வருகின்றது என்று சொல்லி மங்கைமார் சாலகவாசல் பற்றி நுழைவனர் நிற்பனர் ஆகியெங்கும் உள்ளம் விட்டு ஊன் மறந்து ஒழிந்தனரே. கற்பனை பண்ணிக்கோங்க, கண்ணன் பசுக்களை மேய்த்து விட்டு வீ வீடு திரும்புகிறான். சாயங்கால வேளை எப்படியெல்லாம் வரான்? தழைகளும் தொங்கலும் ததும்பி எங்கும். தழைகள்லாம் காட்டில் இருக்கிற இலை அது மாதிரி இதெல்லாம் பிரிச்சுன்னு வருவா, அதெல்லாம் தழைகளும். சிலருக்கெலாம் பெரியவா வந்து இந்த தாழ்பீலின்னு ரெண்டாவது வரிசையில் கடை ரெண்டாவது வரியில் கடைசியில் இருக்கா, அந்த தாழ்பீலி தழைகளும் தொங்கலும் ததும்பி எங்கும். தாழ்பீலின்னா மயிர்பீலி, அந்த மயில் தோகைகள், அதான் அதை வந்து தழைகளை சேர்த்துக்கலாம்னு சொல்கிறான் பெரியவா. மா தாழ்பீலி தழைகளும் தொங்கலும் தோரணங்களும் ததும்பி அப்படிலாம் சுற்றி வர கட்டின்னு வரா, அப்படிலாம் கற்பனை பண்ணிக்கோங்க, புரிஞ்சுதா? அதுக்கப்புறம் தண்டுமை எக்கம்மத்தளி. தண்டுமைனா மிருதங்கம், எக்கம்மத்தளின்னா இந்த தவில் மாதிரி இல்லை டோலக் மாதிரியான வாசங்கள். இவைகளெல்லாம் இவைகளெல்லாமும் குழ குழல்களும் கீதங்களும் ஆகியெங்கும். அதுக்கப்புறம் புல்லாங்குழல் வேறு வாசிச்சுன்னு வராங்க, பாட்டு வேறு கீதங்கள் பாடுகிறார்கள். இதற்கேற்றாற்போல் தண்ணுமையக்கம் மத்தளி தாளவாத்தியங்கள் எல்லாம் ஆகி எங்கும் கோ இவைகளெல்லாம் ஆகி எங்கும் இவ்வாறாக எல்லாரும் எல்லாமுமாக சேர்ந்து வருகின்ற அந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னா, கோவிந்தன் வருகின்ற கூட்டங்கண்டு. கோவிந்தன் திரும்பி வருகிறான் தன்னுடன் தன்னுடைய தன்னுடன் சேர்ந்தவர்களோடும் ஆனிரைகளை மெய் கா காட்டில் மேய்த்த ஆனிரைகளுடன் திரும்பி வர அந்த கூட்டம், அந்த கோஷ்டியை பார்த்தோன்னே மழைகளோ வருகின்றது என்று சொல்லி, சாரி மழைகளோ வருகின்றது, மழையோ பெய்ய போகிறது அப்படின்னு சொல்லிட்டு மங்கைமார் சாலக வாசல் பற்றி, வீட்டில் உள்ள பெண்கள் இல்லை மங்கைமார்கள் பெண்கள், சாலகம்னா ஜன்னல், ஜன்னலையும் வாசலையும் பற்றி கற்பனை பண்ணிக்க முடியாது. வீட்டு வாசல்லேருந்து பார்க்குறா சில பேர், ஜன்னல்லேருந்து பார்க்குறா, ஏன்னா மழைகள் மழை வரப்போகிறதோ அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் இவ்வாறாக வருகிறான் ஆர்ப்பாட்டமாக. அதை மழை வரதோ நினச்சிட்டு ஜ வீட்டில் இருக்கிற ஜன்னல், சாலகம்னா ஜன்னல்னு சொன்னேன், வாசல் இதெல்லாம் பற்றி நின்று எல்லோரும் பார்க்குறாங்க. நுழைவனர் நிற்பனர் ஆகி எங்கும். இது என்ன நுழைவனர், இது என்ன நிற்பனர்? நிற்பனர் நிற்பனர்னா போகாதோ, நுழைவனர்னா மழை வருதுன்னு பயந்துன்னு உள்ளே நுழையிறானோ, அதனால் நுழைவனரா. நுழைவனர் நிற்பனர் ஆகி எங்கும் உள்ளம் விட்டு ஊன் மறந்து ஒழிந்தனரே. யார்? இந்த மங்கைமார்கள் உள்ளம் விட்டு தங்களுடைய மனதை இழந்தார்கள். இந்த கண்ணன் வருகின்ற கோலாகலத்தை கண்டு ஊன் மறந்து சாப்பிடாம நின்னா அப்படின்னு ஒரு அர்த்தம் பண்ணிக்கலாம். இல்லை சமையலில் சில சா சாப்பாடு ஆயின்னு இருக்கு, உள்ளுக்குள்ள என்னென்னலாம் சமைத்து சமைத்து கொண்டிருந்தார்களோ அவற்றையெல்லாம் மறந்து நின்றனர், ஒழிந்தனரென நின்றனர். வாசலில் வந்து நிற்கிறான் எல்லாம் கற்பனார்ந்து உங்களுக்கு. அதாவது கண்ணன் இவ்வளவு ஆர்ப்பாட்டமாக வருகிறான், மழை வரப்போகிறதோ என்று வீட்டில் உள்ள மங்கைமார்கள் ஜன்னல் வாசல் இவைகளில் நிற்கிறார்கள். ஆச்சா, அவன் அப்போ நுழைவனர் நிற்பனர், மழை வரதோன்னு பயந்துட்டு உள்ளே ஓடி வரவானோ, இல்லைம்மா மழை இல்லை கண்ணன் தான் வரான் அப்படின்னு அங்கே அங்கே நிற்பவர்களும் ஆகி எங்கும் உள்ளம் விட்டு எல்லோ எல்லோரும் தங்களுடைய மனதை இழந்து அந்த கண்ணனுடைய அந்த கோலாகலத்தில் தங்கள் மனத்தை இழந்து ஊன் மறந்து நின்றனர், ஒழிந்தனர். ஊன் மறந்துன்னா சாப்பாட்டை மறந்துன்னு ஒரு அர்த்தம். இல்லை சமையலில் சமையல் உள்ள ஏதோ வேலையெல்லாம் இருக்குது, சாப்பாடு அதெல்லாம் என்ன ஆச்சுன்னு கூட பார்க்கல, எல்லாத்தையும் மறந்து ஒழிந்தனர் அப்படின்னு படிக்கலாம். ஆயிடுச்சா? அவசரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். தழைகளும் தொங்கலும் ததும்பி எங்கும் தன்னுமையக்கம் மத்தளி தாழ்பீலி குழல்களும் கீதங்களும் ஆகியெங்கும் கோவிந்தன் வருகின்ற கூட்டங்கண்டு மழைகளோ வருகின்றது என்று சொல்லி மங்கைமார் சாலக வாசல் பற்றி நுழைவனர் நிற்பனர் ஆகியெங்கும் உள்ளம் விட்டு ஊன் மறந்து ஒழிந்தனரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.